வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த கை குடைச்சல் எதனால் வருது அப்படிங்கிறதே ஒரு தெரியாமல் இருக்கும். நல்லா தான் இருப்பாங்க, மிடில் ஏஜாக இருப்பாங்க, சில பேர் யங் ஏஜாக இருப்பாங்க, ஏன் வரும்னே தெரியாது கை குடைச்சல். பட் வந்து பயங்கரமான ஒரு வலி, குடைச்சல், தூக்கம் இருக்காது, அவங்களான அவங்களுக்கான வேலைகள் கூட அவங்களால பார்க்க முடியாது. அதுக்கு காரணம் இந்த கை குடைச்சலாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தோள்பட்டையிலேருந்து விரல் நுனி வரைக்குமே வந்து அந்த கை குடைச்சல் இருக்கும். கை மரத்து போகிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் வந்து தேள் கொட்டின மாதிரியான ஒரு கடுப்பு இருக்கும். இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, கையில் பிரச்சனையா, தோள்பட்டையில் பிரச்சனையா, விரல் நுனியில் ஏதாவது பிரச்சனை அப்படிலாம் கிடையாது. ஒன்ஸ் வந்து உங்களுக்கு கை குடைச்சல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் ரெண்டு விஷயம் நம்ம மேஜராக எடுத்துக்கணும். ஒன்று வந்து லெஃப்ட் சைடு கை குடைச்சல் இருந்தது, கை அதிகப்படியான ஒரு வலி அண்ட் வந்து கடுமையான ஒரு வேர்க்கிற தன்மை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா கார்டியாக் ப்ராப்ளம் எதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பிகினிங் ஸ்டேஜாக இருக்கலாம். அதுக்கான சிம்டம்ஸ் வந்து அந்த லெஃப்ட் ஹேண்டு வந்து பயங்கரமான ஒரு குடைச்சல் ஏற்படும். ஸோ அதை வந்து நீங்கள் இமீடியட்டாக ஒரு இசிஜி எடுத்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு, கார்டியாக் ஆக்டிவிட்டீஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது வந்து என்னென்னு அதோட ஃபாலோ அப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டில் போகிறது நல்லது. சில பேருக்கு வந்து லெஃப்ட் ஹேண்டு இல்லாமல் உங்களோட ரைட் ஹேண்டில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து முழுக்க முழுக்க கழுத்தில் சில பேருக்கு வந்து தேய்மானங்கள் ஏற்பட்டிருக்கும், அதனால் அந்த ப்ராப்ளம் வரும், கை குடைச்சல். சில பேருக்கு வந்து டிஸ்க் பல்ஜிங் வந்திருக்கும், அதனால் கை குடைச்சல் ஏற்படும். ஸோ ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கான ப்ராப்பரான ரிமடி, ப்ராப்பரான டயக்னோசிங், ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை எடுத்தால் மட்டுமே தான் அந்த பிரச்சனை வந்து ரெக்கவரி ஸ்டேஜுக்கு வந்து நம்ம கொண்டுட்டு போக முடியும். அதனால் என்ன ஒரு பிரச்சனையுமே நான் பிகினிங்லேருந்து சொல்கிறது என்னென்னா, early diagnosing, early treatment is best remedy for your conditions. Okay, so கை குடைச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அச்சோ என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு மாத்திரை வாங்கி போட்டுட்டு அதை அப்படியே விட்டுறாமல் ப்ராப்பரான ஒரு ரெக்கவரி ஸ்டேஜுக்கு என்ன தேவையோ அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து ரெக்கவரி பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. Okay, thank you.